வணக்கம் நண்பர்களே. இஸ்லாமிய பிறப்பு விகிதம் அதிகரித்து வருவது, இஸ்லாமியருடைய பிறப்பு விகிதம் இந்தியாவில் அதிகரித்து வருவது இந்துக்களுக்கு ஆபத்தானது என்ற ஒரு செய்திகள் வாட்ஸ்அப்லேயோ மற்ற பொதுவெளியிலோ பரவிக்கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே இஸ்லாமியருடைய பிறப்பு விகிதம் அதிகரித்திருக்கிறதா? இது ஒரு புள்ளி விவரம். அதேபோல் இஸ்லாமியர்கள் பிறப்பு விகிதம் அதிகரிப்பதால் இந்துக்களுக்கு இந்தியாவில் ஆபத்து இருக்கிறதா? இதுவும் ஒரு கேள்வி. இது மாதிரி ஒரு சென்சிட்டிவான, எளிதில் உணர்ச்சிவசப்படக்கூடிய வீடியோக்கள் பரப்புவது என்பது தவறான நோக்கத்தில் நான் சொல்லவில்லை. இந்த கேள்வியை ஆய்வுக்கு உட்படுத்துகிறேன். காரணம், இங்கு பயங்கரவாதிகளில் பெரும்பான்மையோர் இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள். நான் இஸ்லாமியர்களை குறை கூறவில்லை, ஆனால் பயங்கரவாதிகளில் பெரும்பான்மையோர் இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள். அதனால் இந்த கூற்றுகளில் ஏதேனும் உண்மை இருக்குமோ என்ற ஒரு அச்சம் நமக்கு வருகிறது. இதை ஆய்வு செய்ய வேண்டியதும், இதை ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வர வேண்டியதும் பொதுமக்களும் ஆய்வாளர்களும் காவல்துறையும் இந்திய ஆட்சியாளர்களும் அரசாட்சிக்கு வருபவர்களும் அரசியல் கட்சிகளும் செய்வார்களா? பார்ப்போம்.